வணக்கம், இது உங்கள் Aanmeega Prapancham YouTube சேனல். இங்கு நீங்கள் ஆன்மீக உலகத்தின் ஆழமான தகவல்கள், பரிகாரங்கள், ராசி பலன்கள், பக்தி வழிபாடுகள், மந்திரங்கள், வாழ்வை மாற்றும் ஆன்மீக குறிப்புகள் மற்றும் தினசரி அதிர்ஷ்ட ராசிகள் போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை காணலாம். இதுவரை நீங்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்பொழுதுதான் நாம் வெளியிடும் ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு தெரிய வரும். புத்திசாலித்தனம், பேச்சாற்றல் மற்றும் வணிகத்தின் கிரகமான புதன் இன்று, அதாவது ஜூலை 19 இன்று கடகத்தில் வக்கரமாகிவிட்டார். புதன் வக்ர பெயர்ச்சி சில ராசிகளுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிகளுக்கு பாதகமான பலன்களையும் அளிக்கின்றது. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளிலும் புதன் வக்ர பெயர்ச்சியால் ஏற்பட உள்ள தாக்கம் பற்றி இந்த பதிவில் காணலாம். முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசிக்கு புதன் வக்ர பெயர்ச்சி வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் நல்ல பலன்களை தரும். சொத்து தொடர்பான தகராறுகள் தீர்க்கப்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகள் சுமூகமாக இருக்கும். மேலும் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியின் சூழ்நிலை இருக்கும். பரிகாரம்: பசுவுக்கு தீவனம் வாங்கி கொடுப்பது நல்லது. ரிஷபராசி. புதன் வக்ர பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் நிதி விஷயங்களில் கவனமாக இருங்கள். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். பரிகாரம்: பச்சை நிற ஆடைகளை அணிந்து அன்னை துர்க்கையை வணங்குவது நன்மை பயக்கும். மிதுன ராசியினர். புதன் வக்ர பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையின்மை இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: புதன்கிழமை விரதம் இருப்பது நல்லது. கடகராசியினர். கடகராசிக்காரர்கள் மறைந்திருக்கும் திறமைகளை நீங்கள் அடையாளம் கண்டு அவற்றை மேம்படுத்த ஒரு வாய்ப்பை பெறுவார்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் அதிக உறுதியுடன் இருப்பீர்கள். நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். பரிகாரம்: பசுமாட்டுக்கு உணவளிப்பது நல்லது. சிம்ம ராசியினர். சிம்ம ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. புதன் வக்கர பெயர்ச்சியின் தாக்கத்தால் நண்பர்களுடன் மோதல் ஏற்படலாம். பயணம் செய்யும் போது கவனமாக இருங்கள். உங்கள் பயணத்தில் தடைகள் ஏற்படலாம். பரிகாரம்: பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவளிப்பது நன்மை பயக்கும். கன்னி ராசியினர். கன்னி ராசியை ஆளும் கிரகம் புதன். இந்த நேரத்தில் கன்னி ராசிக்காரர்கள் மிகவும் விழிப்புடன் செயல்பட வேண்டியிருக்கும். வாழ்க்கையில் குழப்பம் மற்றும் தவறான முடிவுகளை தவிர்க்கவும். பரிகாரம்: ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது நல்லது. துலாம் ராசியினர். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் முக்கியமானது. புதன் வக்கர பெயர்ச்சியின் போது வேலை மற்றும் உயர் படிப்பில் தடைகள் ஏற்படலாம். சட்ட விஷயங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். பரிகாரம்: துளசிக்கு தண்ணீர் ஊற்றி ஓம் நம சிவாய என்று பாராயணம் செய்யவும். விருச்சிக ராசியினர். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதனின் இந்த வக்கிர பெயர்ச்சி உயர்கல்வித்துறையில் நல்லதாக இருக்கும். ஆன்மீகத்தின் மீதான உங்கள் நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு அதிகமாகும். தடைப்பட்ட பணிகளில் வெற்றி காண்பீர்கள். பரிகாரம்: பச்சை நிற பொருட்களை அணிவது நன்மை பயக்கும். தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் இந்த புதன் வக்கர பெயர்ச்சியின் போது கவனமாக இருப்பது நல்லது. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்துவது நல்லது. அலுவலக பணிகளை கவனமாக செய்வது நல்லது. பரிகாரம்: புதன்கிழமைகளில் விநாயகர் ஆராதனை பலன் தரும். மகர ராசியினர். மகர ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் தங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். பணியிடத்தில் தொந்தரவுகள் ஏற்படலாம். முதலாளியுடன் தகராறுகளை தவிர்க்கவும். பரிகாரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவா என்று பாராயணம் செய்யுங்கள். கும்பராசியினர். கும்பராசிக்காரர்களுக்கு புதனின் வக்கர பெயர்ச்சி குழப்பத்தை ஏற்படுத்தும். படைப்பாற்றல் தேவையான பணிகளில் உள்ளவர்கள் தடைகளை எதிர்கொள்ளலாம். பரிகாரம்: புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடைகளை அணிந்து துளசி செடியை வணங்குவது நன்மை அளிக்கும். மீன ராசியினர். மீன ராசிக்காரர்களுக்கு கடகத்தில் புதனின் வக்கர பெயர்ச்சி நன்மை பயக்கும். உங்கள் காதல் உறவுகள் இனிமையாக மாறும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். கலை, இசை அல்லது வேறு படைப்புத் துறையிலும் தொடர்புடையவர்கள் தங்கள் திறமையை காட்ட வாய்ப்பு கிடைக்கும். பரிகாரம்: விஸ்வ அஸ்ராமம் சொல்வது நல்லது. நன்றி, வணக்கம்.